அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் தான் பேசுகிறேன். என்னுடைய பேர் முகமது கனி. உஸ்தாதோட ஈமானின் உண்மையை அறிவாயா இந்த கிதாப்பில் உஸ்தாத் எழுதியிருந்தாங்க. இந்த கிதாப்பு உன்னோட கிடைச்சது உனக்கு மிகப்பெரிய பாக்கியம்னு எழுதியிருந்தாங்க. அதை இந்த குழுமத்தில் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் என்ன செஞ்சேன், தெரிஞ்சுக்கிட்டேன். எத்தனையோ கோடான கோடி மக்கள் நேரு வழினா என்னன்னு தெரியாமல் இருக்கும்போது உஸ்தாத் அவங்க நேரு வழியை தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி தமிழில், முக்கியமாக தமிழில் அவங்க எழுதியிருந்தது, அவங்களோட பாட்டு, இதன் மூலியம் இலகுவாக விளங்கும் தீன் இலகுவானது அப்படின்னு உஸ்தாதோட அந்த ஈமானின் உண்மையை அறிவாயா இன்னும் நிறைய கிதாப்புகள் எழுதியிருக்காங்க. முக்கியமாக அந்த ஏகத்துவ கொள்கை பாடல் மூலியமாக அவங்க மிக எழு இலகுவாக தமிழில் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி உஸ்தாதுடைய அந்த இந்த கித்தாப்புகள் படித்ததுக்கு அப்புறம் தான் குரானில் குரானே எனக்கு விளங்க ஆரம்பிச்சு. அந்த அளவுக்கு உஸ்தாத் அவங்க இந்த வெற்றி பெறக்கூடிய பாதையில் இந்த குழுமத்தில் இணையக்கூடிய இது கிடை கிடைச்சிது. இப்போ எத்தனையோ மக்கள் நேரான பாதை எதுன்னு தெரியாமல் இருக்கும்போது அல்லாஹ் அல்லாஹ் செஞ்ச மாபெரும் கிருபை அந்த நேரான பாதையில் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. இதனோட பெருமை எல்லாம் உஸ்தாத் அவங்களுக்கு தான் சேரும்.